அவங்க விருப்பப்பட்டா ஆதரவு தருவாங்க சொல்லியிருக்காரு கமல்ஹாசன்.
இல்லை இல்லை இதில் இதில் வந்து ஐயா கமல்ஹாசன் அவர்கள் வந்து சொல்கிறதுங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு, விருப்பம். ஆனால் இந்த அரசியல் தளத்தில் வந்து நாங்கள் ரொம்ப அவரை விட மூத்தவங்க. அவர் ஒரு அரசு ஒரு ஆண்டு தான் ஆகுது, நாங்கள் எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்சி தொடங்கி களப்பணிகளை செய்து கொள்கையை வகுத்து எப்படி ஆட்சி செய்வோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்தித்து இந்த தடவை நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்லி அதை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ அவ அவங்க தான் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அது அது நாங்கள் தான் நாற்பது தொகுதியிலையும் போட்டியிடுவோம், இருபது பெண்கள் இருபது ஆண்கள் வேட்பாளர்களை நிறுத்துவோம்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவரை அவருடைய எதிர்பார்ப்பு விருப்பம் அதுவாக இருக்குன்னா அதுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். ஆனால் நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம்.
சார், இப்போ வந்து அதிமுக திமுக எல்லாம் கூட்டணி அமைச்சிட்டாங்க. இப்போ தேமுதிக வந்து எந்த கூட்டணி போகிற ஒரு இழுபறி இருக்கு. இதை பார்த்து எப்படி பார்க்குறீங்க? பாமக வந்து தொடர்ந்து வந்து அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு மறுபடியும் இப்போ அதிமுக சேர்ந்துட்டாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது இப்போ அதை அந்த விமர்சனத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ அது அது எங்கள் ஐயாவுக்கோ எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கோ ஒரு வாய்ப்பு இல்லை, அது வேறு வழி இல்லை. அதனால் இந்த முடிவை எடுக்கிறாங்க. அதை போய் நம்ம விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இதுவரை திமுக அதிமுகவே பல தடவை பல முடிவுகளை எடுத்திருக்குது. இது இப்போ இப்போ நீங்கள் பாஜக வந்து ஆட்சியில் நீட்டு கொண்டு வரும்போது, ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது எதிர்த்து போராடினாங்க, எதிர்த்து பேசினாங்க. மறுபடியும் இப்போ மோடி தான் நல்ல ஆட்சி கொடுப்பாருன்ட்டு இவங்க கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ இதுவும் ஒரு சந்தர்ப்பவாதம் தான், இதுவும் சந்தர்ப்பவாதம் தான். இப்போ அது அப்போ இதுக்கு முன்னாடி பாஜக வந்து இன்றைக்கி மதவாத கட்சின்னு சொல்கிற திமுக அந்த கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதுவும் ஒரு சந்தர்ப்பவாதம் தான். இது மாறி மாறி இந்த நிலத்தில் நடக்குது. அந்த தவறை நாங்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இந்த தலைமுறை பிள்ளைகள். அதனால் உறுதியாக நிற்கணும்னு நினைக்கிறோம். அதனால் கடந்த கால அந்த அதை செய்கிறவர்களை விமர்சித்து கொண்டே நம்ம திறனையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டிய தேவையில்லை, அதை விட்டுருவோம்.
ரஜினிகாந்த் வந்துட்டு நான் தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பவர்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து இன்னைக்கு நமது அம்மாவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினிகாந்த் எங்களை தான் சொல்றாரு, நாங்கள் தான் காவிரி பிரச்சனை தீர்த்துக்கோம்னு சொல்லி எழுதிருக்காங்க அதிமுக சமர்த்தனம்.
காவிரி பிரச்சனையை தீர்க்கிறவங்க தீர்த்தவங்கள பேசணும், தீர்த்தது மாதிரி கனவு கண்டவங்களாம் பேசக்கூடாது. காவிரி பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கா, அது தீர்த்துட்டோங்கிற சொல்கிறதெல்லாம் ஒரு வேடிக்கை, இதெல்லாம் சுத்த வேடிக்கை. அது அதை அவ்வளோ ஒரு முதன்மையான செய்தியாக எடுத்துக்கிட்டு அதுக்கெல்லாம் நம்ம கூராய்வு செய்து அது திறனை வீணடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. சிரிச்சிட்டு நகைச்சு அப்படி ரசிச்சுட்டு கடந்து போயிடணும். இது மாதிரி பல செய்திகள் இந்த தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வரும். இப்போ ஐயா எச் ராஜா சொல்லையா, கழகங்கள் இல்லா தமிழகம்னீங்களே, இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்களா, அதிமுக கழகமே இல்லைன்ட்டார். அப்போ கழகமே இல்லைன்னா அது என்ன கரகமா, அது என்னது என்ன என்ன அது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, அது ஒரு கரகம்ங்க. அந்த மாதிரி அது பேரே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்குது. அப்போ அது இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இப்போ இந்த இந்த மாதிரி வேடிக்கையெல்லாம் நிறைய நடக்கும்.
ஜே கே ரித்தீஷ் வந்துட்டு நூறு சதவீதம் வந்து தமிழக மக்கள் பாஜக ஆதரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஜே கே ரித்தீஷ் நூறு சதவீதம் தமிழக மக்கள் பாஜக ஆதரிப்பாங்க, அவர் ஏற்றுக்கொள்வாங்கன்றாரு.
தம்பியோடைய விருப்பம் அதுவாக இருந்தால் நான் வாழ்த்துறேன், அவ்வளோதான். நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம தம்பி அவர், அவர் விருப்பம் அதுவாக இருக்குது, வாழ்த்துறேன். நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் சொல்கிறோம் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நிராகரிப்பாங்கங்கிறேன்.
கிராம சபை கூட்டம் குறித்து
நான் சொல்கிறேன் நிராகரிக்க வைப்பேன் நான், அதுக்காகவாது நான் போராடுவேன்.
கிராம சபை கூட்டம் குறித்து திமுகவும் கமலும் வந்து ஒரு பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு.
இது ரெண்டு பேருமே பேசிக்கிறது வேடிக்கை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மூத்தவன் நான். நான் ரெண்டு ஆண்டுகளாக கிராம சபை கூட்டத்தை எங்கள் கட்சி பிள்ளைகள் நாங்கள் ஊர் ஊராக நடத்திட்டு வரோம். என்ன ஒரு செய்தி அரசியலாக இல்லை, நாங்கள் அதை செய்தி இல்லை. கமல்ஹாசன் போய் உட்கார்ந்ததுனால, ஸ்டாலின் உட்கார்ந்ததுனால அது செய்தி ஆகுது. நாங்கள் அதை செய்யும்போது யாரும் அதை வெளிக்கொண்டு வரல. ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்து நாங்கள் சிரிச்சுக்கிறோம். வேறு என்ன சொல்ல முடியும்? பெரிய வேடிக்கை அது.
ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் இப்போ விஜய் சந்திச்சிருக்காங்களா, அதை பற்றி சார்?
அது ஒரு மரபு. அது அவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவம் பார்த்துட்டு வந்தார். அதை போய் ஐயா திருநாவுக்கரசர் கூட தான் பார்த்தாங்க. அந்த அடிப்படையில் தன் நண்பர் திரையுலகில் நீண்ட காலம் நடிச்சிருக்கிறாங்க, அதை அந்த நட்பில் போய் பார்க்க போகலாம். இதெல்லாம் நம்ம ஒரு இந்த சந்திப்பின் ஒரு நோக்கம் என்ன, அதெல்லாம் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை, அது தேவையற்றது. அவங்க சந்திச்சு எதுக்காக சந்திச்சோம்னா அவங்க சொல்லாத போது நம்ம ஏன் அதை போய் சிந்திச்சுக்கிட்டு இருக்கணும்? மகிழ்ச்சி.
நெக்ஸ்ட் வாட்டி பெரிய கேபிள் எடுத்துன்னு வர நீ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.